Welcome to AK kitchen. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அடிக்கிற வெயிலுக்கு ஜில்லுன்னு ஒரு டேட்ஸும் நட்ஸும் வச்சு ஒரு மில்க் ஷேக் தான் பார்க்க போகிறோம். இந்த இஃப்தாருக்கு ரொம்பவுமே இது ஹெல்த்தியாக இருக்கும். ஜில்லுன்னு சர்வ் பண்ணும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நான் ஒரு 20லேருந்து 30 வரைக்கும் பாதாம் எடுத்து நல்லா சுடுதண்ணியில் ஊற வச்சுக்கிறேன். உங்களால் முடிஞ்சால் நீங்கள் மொதல் நாள் நைட்டே ஊற வச்சுடுங்க. அப்படி டைம் இல்லைன்னா நீங்கள் இந்த மாதிரி சுடுதண்ணியில் ஊற வச்சிங்கன்னா ஒரு 10லேருந்து 20 நிமிஷத்தில் நம்ம ஈஸியாக தோல் ரிமூவ் பண்ணிக்கலாம். அது ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து பேர்ச்சம்பழத்தில் இருக்க சீடெல்லாம் எடுத்துகிட்டு பாலில் ஊற வச்சிடலாம். இதுவும் வந்து ஒரு 10லேருந்து 15 பேர்ச்சம்பழம் எடுத்துக்கோங்க. இப்போ கஸ்டர்ட் பவுடர் ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்துகிட்டு நான் தண்ணியில் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். உங்களுக்கு பால் வேணாலும் பாலில் சேர்த்து நீங்கள் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இன்னொரு பாத்திரத்தில் நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சப்ஜி சீட் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதையும் நம்ம ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நம்ம ஊற வச்சுக்கலாம். பாதாம் பருப்பை தோல் ரிமூவ் பண்ணிவிட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூடவே நம்ம பாலில் ஊற வச்சுருந்த பேரிச்சம்பழத்தையும் சேர்த்துக்கலாம். அப்புறமா ஒரு 2லேருந்து 3 அளவுக்கு ஏலக்காயில் உள்ளே இருக்க சீடை மட்டும் எடுத்துகிட்டு நான் அது கூட சேர்த்துட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ 1.5 லிட்டரு நல்லா திக்கான பாலை எடுத்து நல்லா காய்ச்சிக்கலாம். ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் வரைக்கும் நல்லா திக்காக காய்ச்சினதுக்கு அப்புறமா நம்ம கரைச்சி வச்சிருந்த கஸ்டர்ட் பவுடரை இதோடு சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மில்க் மேட் சேர்த்துக்கிறேன். மில்க் மேட் எப்படி வீட்லேயே ஈஸியாக பண்ணுறதுங்கிற வீடியோ நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க நம்ம சேனலில். இப்போ இது கூட நாம் பேரிச்சம்பழமும் பாதாமும் அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டை பாலோடு சேர்த்துட்டு நல்லா குக் பண்ணிக்கலாம். ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் இருக்கட்டும். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வேறு பவுலுக்கு மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு நம்ம ஊற வச்சுருந்த சப்ஜி சீடை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா பிஸ்தா சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதே மாதிரி பாதாமும் சின்னதாக நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை நம்ம இது மாதிரி கார்னிஷ் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதை வந்து ஒரு 2 மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ஜில்லுன்னு சர்வ் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். சூடாக குடிக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும். உங்களுக்கு எது வசதியோ அந்த மாதிரி நீங்கள் சர்வ் பண்ணிக்கலாம். இந்த இஃப்தாருக்கு கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.